My God, நம்ம வீட்டுக்கு போற வழியில ஒரே ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கு மோனா. ஓ my God, wheel ஏதோ உள்ள மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்கு, என்னன்னு தெரியல. இந்த காட்டுக்குள்ள என்ன இருக்கும் ஏது இருக்கும்னு யாருக்கு தெரியும்? My God, அங்க பாரு லிசா, அங்க ஒரு பாம்பு புத்து இருக்கு. அப்படின்னா நீ போறப்ப பாம்பு புத்து மேலதான் வண்டியை விட்டு ஓட்டிட்டு போனையா? ஓ my God, அதுல ஒரு ஸ்னேக் ஃபேமிலி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க லிசா? வண்டியை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணு. வீல் போய் ஏதோ உள்ள மாட்டிக்கிச்சு மோனா, வண்டியை என்னால நகர்த்த முடியல. அங்க பாரு லிசா, நீ எது மேல வண்டியை விட்டு ஓட்டியிருக்க நீயே கொஞ்சம் பாரு. அங்க ஒரு ஸ்னேக் ஃபேமிலி வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அவங்களோட வீட்டை நீ இடிச்சு தள்ளிட்ட. எதுக்காக நீ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க லிசா? நீ பண்ணது மிகப்பெரிய தப்பு. வண்டி போற வழியில இந்த மாதிரி பல்லி பாம்பெல்லாம் வீடு கட்டியிருந்தா அதுக்காக வழி கொடுத்துட்டு என்ன போக சொல்றியா? என்னால எல்லாம் அந்த மாதிரி போக முடியாது மோனா. நீ என்னதான் சொன்னாலும் சரி, நீ பண்ணினது பெரிய மிஸ்டேக் லிசா. இதுக்கு நம்ம ரெண்டு பேத்துக்கும் கண்டிப்பா பனிஷ்மெண்ட் கிடைக்க தான் போகுது. நான் உன் கூட வந்துட்டு இருக்கிறதுனால உன் கூட சேர்ந்து எனக்கும் இப்ப பனிஷ்மெண்ட் கிடைக்க போகுது. நீ இந்த மாதிரி தேவையில்லாம பயப்படுறத முதல்ல நிறுத்து மோனா. My God, உன்னோட மான்குட்டி கத்திட்டே இருக்கு மோனா, அது என்னன்னு கொஞ்சம் போய் பாக்குறியா வெளியில? நீ எல்லா வேலையும் எனக்கே கொடுத்துட்டு இருக்கலான்னு இருக்காத லிசா, அது ஏதோ ப்ராப்ளம் இருந்தாதான் கத்தும். நீ என்னன்னு போய் சீக்கிரமா பாரு போ. What is this Lisa? வெளியில இருந்து ஏதோ உசு உசுன்னு சத்தம் கேட்டுட்டே இருக்க மாதிரி இருக்கு. நீ தேவையில்லாம அந்த ஸ்னேக்ஸை பார்த்து பயந்துட்டு இருக்கிறதுனால தான் உனக்கு அந்த மாதிரி கேக்குது. எனக்கெல்லாம் அந்த மாதிரி எதுவும் கேட்கல மோனா. நீ கொஞ்ச நேரம் என்ன டிஸ்டர்ப் பண்ணாம இரு. My God, இந்த மான் திரும்பவும் பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிருச்சு. என்ன நீ கொஞ்சம் போய் பார்க்க போறியா இல்லையா? எனக்கு இங்க 1000 ஒர்க்குக்கு மேல இருக்கு லிசா, என்னால கண்டிப்பா போய் பார்க்க முடியாது. உனக்கு வேணும்னா, உனக்கு பயமா இருந்துச்சுன்னா நீ வேணா வெளியில போய் பாரு. எனக்கெல்லாம் எந்த ஒர்க்கு கொடுக்காத, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு தெரியுமா? மம்மி வந்தாங்கன்னா கண்டிப்பா இன்னைக்கு நீ பண்ணின காரியத்தை பத்தி நான் சொல்ல தான் போறேன் லிசா. மம்மி கூட இதை என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டு வந்திருக்க. ஸ்டாப் it Mona. நீ ரோட்ல இருக்கிற அனிமல்ஸ் எல்லாம் பார்த்து இந்த மாதிரி பயந்து பயந்து இருக்கிறதுனால தான் உனக்கு எல்லாமே இந்த மாதிரி தோணுது. ஓகே, நம்ம இந்த மாதிரி பாம்பு பல்லி இதுங்களுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கூடாது. ஓ my God Lisa, இங்க பாரு, சீக்கிரமா இங்க வெளியில வந்து பாரு. ஓ my God, நம்ம வீட்டை சுத்தி எங்க பார்த்தாலும் பாம்பா இருக்கு. My God, எங்க பார்த்தாலும் பாம்பா இருக்கு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நோ நோ நோ, அது என்னை எங்கேயும் போக விட மாட்டேங்குது. நான் எங்க போனாலும் பின்னாடியே துரத்திட்டு வருது. ஓ my God, இங்க என்னது இது? பாம்பு வந்து நம்ம வீட்டு முன்னாடி வீடே கட்டிடுச்சா? என்னது இது? திடீர்னு எப்படி ஹாஃப் அன் ஹவர்ல இந்த பாம்பு புத்து இங்க வந்துச்சு? ஓ my God, எனக்கு எங்க வீட்ல என்ன நடக்குதுன்னே புரியல. லிசா, இப்ப நீ வெளியில வர போறியா இல்லையா? சீக்கிரமா வந்து வெளியில பாரு லிசா.
ஹே மோனா, என்ன உளறிக்கிட்டு இருக்க? நீ தேவையில்லாம பாம்பை பார்த்து பயந்துட்டு இருக்கிறதுனால தான் உனக்கு அப்படி தோணுது. நோ நோ நோ, பாம்பு என்ன கடிக்க வர்ற மாதிரி இருக்கு. ஓ my God, யாராவது வந்து காப்பாத்துங்க. இந்த நேரம் பார்த்து மம்மி கூட வீட்ல இல்ல. நான் எப்படி இந்த ஸ்னேக்ஸ் கிட்ட இருந்து எஸ்கேப் ஆக போறேன்? இன்னைக்கு நல்லா மாட்டிக்கிட்டோம். என்ன மோனா, எதுக்காக இப்ப கத்திக்கிட்டு இருக்க? ஓ my God, இங்க என்ன நடக்குது? யார் இவங்களையெல்லாம் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தது? யாரை கேட்டு நீங்க இங்க வந்திருக்கீங்க? ஒழுங்கு மரியாதையா உங்க வீட்டுக்கு போயிடுங்க, இல்லாட்டி எனக்கு கெட்ட கோபம் வந்துரும். ஹே லிசா, என்ன உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா? ஸ்னேக்ஸ் கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்க, நீ சொன்ன உடனே அது போயிடுமா? கமான் லிசா, அது கிட்ட போகாத, அது கொத்திட போகுது. அது பயங்கர பாய்சனஸ் தெரியுமா? ஓ my God, நான் எங்க போனாலும் அது என்ன ஃபாலோ பண்ணிட்டு வருது. எதுக்காக என்கிட்ட இப்படி கடிக்க கடிக்க வர்றீங்க? No no no. Come on Mona, ஏதாவது சீக்கிரமா பண்ணு, அது என்ன கடிக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கு. What is happening here Mona and Lisa? எதுக்காக இந்த மாதிரி பள்ளி மாதிரி செவுத்துல ஏறி தொங்கிக்கிட்டு இருக்கீங்கன்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமா? My goodness lily, இங்க பாத்தியா? நம்ம வீட்டை சுத்தி ஒரே ஸ்னேக்ஸா இருக்கு. இவங்க ஸ்னேக்ஸை பார்த்து தான் பயந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அங்க பாரு, பாம்பு ஒரு வீடே கட்டிடுச்சு லில்லி. My God, என்ன பண்ணி வச்சிருக்கீங்க மோனா லிசா? வீட்டை சுத்தி ஒரே பாம்பா இருக்கு. நீங்க எதுவுமே பண்ணாம இந்த மாதிரி நடந்திருக்காது. உங்க வீட்டுக்கிட்ட தான் பாம்பு புத்து கட்டி இருக்கு. நீங்க ஏதோ ஸ்னேக்ஸுக்கு ப்ராப்ளம் பண்ற மாதிரி பண்ணிருக்கீங்க. உண்மையை சொல்லுங்க, ஸ்னேக்ஸுக்கு நீங்க என்ன பண்ணுனீங்க? எதுவுமே பண்ணாம அது இந்த மாதிரி உங்களை துரத்திட்டு வீடு வரைக்கும் வந்திருக்காது. ப்ளீஸ் லில்லி அண்ட் லோட்டஸ், எங்களை ஏதாவது பண்ணி காப்பாத்துங்க. எங்களை அது பயங்கரமா துரத்துது. நாங்க எதுவுமே பண்ணல லில்லி, ஷாப்பிங் போயிட்டு வீட்டுக்கு வந்தோம், அவ்வளவுதான். My God, என் பின்னாடியே ஒரு ஸ்னேக் நின்னுட்டு என்னை எப்ப கடிக்கலான்னு பார்த்துட்டு இருக்கு. ப்ளீஸ் லில்லி அண்ட் லோட்டஸ், இமீடியட்டா ஏதாவது பண்ணுங்க. அட்லீஸ்ட் போலீஸ்க்காவது கால் பண்ணுங்க. No no no, please please, என்னை விட்டுருங்க, நான் எதுவுமே பண்ணல. மோனா லிசா, நீங்க ரெண்டு பேரும் இப்ப உண்மையை சொல்ல போறீங்களா இல்லையா? நீங்க வந்து ஸ்னேக் ஃபேமிலிக்கு எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாம இந்த மாதிரி அது உங்களை துரத்திட்டு வீடு வரைக்கும் வந்திருக்காது. நீங்க என்ன பண்ணுனீங்கன்னு சொன்னாதான் எங்க ரெண்டு பேர்த்தால உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். நாங்க ஷாப்பிங் போயிட்டு ரிட்டர்ன் வர வழியில ஒரு பாம்பு புத்து இருந்துச்சு லில்லி. அது மேல மான் வண்டியை விட்டு ஏத்திட்டா இந்த லிசா. அதுல அந்த பாம்பு புத்து உடஞ்சிருச்சு தெரியுமா? ஒரு ஸ்னேக்குக்கு கூட பயங்கரமா அடிபட்டுருச்சு. My God, நீங்க எவ்வளவு பெரிய மிஸ்டேக் பண்ணிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்ப நீங்க வந்து இந்த ஸ்னேக்ஸுக்கெல்லாம் பூஜை பண்ணீங்கன்னா மட்டும்தான் இந்த ஸ்னேக்ஸ் உங்களை மன்னிக்கும். இல்லாட்டி கண்டிப்பா எத்தனை நாள் ஆனாலும் உங்களை துரத்திக்கிட்டே தான் இருக்கும். இதுக்கு மேல உங்க இஷ்டம் தான். இப்ப நீ என்ன சொல்ல வர்ற லோட்டஸ்? நாங்க எங்க வீட்டை இந்த ஸ்னேக்ஸுக்கு கொடுத்துட்டு நாங்க வேற வீடு பார்த்து போயிடணும்னு சொல்ல வர்றியா? இதுக்கு வேற வழியே கிடையாது மோனா லிசா. இந்த பாம்பு புத்துக்கு நீங்க 48 டேஸ் பூஜை பண்ணணும். ஸ்னேக்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச மில்க், எக் இதெல்லாம் வச்சு நீங்க பூஜை பண்ணீங்கன்னா தான் ஸ்னேக்ஸ் உங்களை மன்னிக்கும். இதை பண்றதும் பண்ணாததும் உங்க இஷ்டம். ஆனா கண்டிப்பா ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றேன், ஸ்னேக்ஸ் வந்து ரொம்ப கோவமா இருந்துச்சுன்னா அது உங்களை துரத்திட்டே தான் இருக்கும். இனிமேலாவது இந்த மாதிரி அனிமல்ஸை டிஸ்டர்ப் பண்றதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. வேற வழியே கிடையாது லிசா. எனக்கு என்னமோ லில்லி அண்ட் லோட்டஸ் சொன்ன மாதிரி நம்ம இந்த பாம்பு புத்துக்கு பயப்படாம பூஜை பண்ணோம்னா தான் மட்டும்தான் தப்பிக்க முடியும்னு தோணுது. நீ வந்தாவா வராட்டி போ, நான் இந்த பாம்பு புத்துக்கு பூஜை பண்ண தான் போறேன். ஓ my God, நான் தெரியாம பண்ணிட்டேன். இனிமேல் இந்த மாதிரி உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். எங்களை இந்த ஒரே ஒரு தடவை மட்டும் மன்னிச்சு விட்டுருங்க ப்ளீஸ். ஹே மோனா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? பாம்பு புத்து கிட்டேயே போய் நின்று இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா, அது உன்னை கடிச்சிட போகுது.
நோ லிசா, இந்த மாதிரி அனிமல்ஸ்க்கெல்லாம் நம்ம கிட்ட போகும்போதே நம்ம என்ன இன்டென்ஷன்ல போறோங்கிறது அவங்களுக்கு தெரியும். இப்போ நான் நல்ல இன்டென்ஷன்ல தானே வந்திருக்கேன், அதனால கண்டிப்பா அது என்னை கடிக்காது. ப்ளீஸ் மோனா, என்னோட பேரை சொல்லி நான் கூட சாரி கேட்டேன்னு சொல்லிடு. எனக்கு அங்க கிட்ட வர்றதுக்கே ரொம்ப பயமா இருக்கு மோனா. நீ பண்ணின தப்புக்கு நீ தான் டைரக்டா வந்து பூஜை பண்ணி சாரி கேட்கணும். என்னால உன்னோட சார்பா கேட்க முடியாது லிசா. நீ வந்து பண்ணினா தான் உனக்கு மன்னிப்பு கிடைக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. எவ்வளோ நாள் ஆனாலும் நீ எங்க ஓடி போய் ஒளிஞ்சாலும் இந்த ஸ்னேக்ஸ் உன்னை மன்னிக்காது, உன்னை விடாது. ஓகே, நெக்ஸ்ட் இப்போ ஸ்னேக்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச மில்க் வைக்க போறேன். அவங்க மட்டும் என்னை மன்னிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா இந்த மில்க் எல்லாத்தையும் வந்து குடிச்சிட்டு போயிடுவாங்க. என்னை மன்னிக்கலைன்னா கண்டிப்பா குடிக்க மாட்டாங்க. கமான் ப்ளீஸ், என்னை மன்னிச்சிடுங்க. நான் இதுக்கு மேலே உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் கொடுக்க மாட்டேன். வாவ், ஸ்னேக் எல்லாம் பாலை குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படின்னா அவங்க என்னை மன்னிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். My God Mona, நீ சொல்ற மாதிரி உண்மையாவே பாம்பு வந்து அந்த பாலை குடிக்குது. அப்படின்னா உன்னை மட்டும் தனியா மன்னிச்சிருச்சா? ஓ my God, குடிச்ச உடனே அது வேற எங்கேயோ கிளம்பி போகுது மோனா. நீ சொல்றது கரெக்ட் தான். நான் தான் சொன்னேன் லிசா, நீ பண்ணின தப்புக்கு நீ தான் வந்து டைரக்டா மன்னிப்பு கேட்டு இந்த மாதிரி பாம்புக்கு பிடிச்ச ஃபுட்டா வைக்கணும். இல்லாட்டி கண்டிப்பா உனக்கு எத்தனை நாள் ஆனாலும் மன்னிப்பு கிடைக்காது லிசா. கமான், யோசிக்காம சீக்கிரம் வா கீழே. My God, what is this Mona? எனக்கு இவங்களெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப பயமா இருக்கு. என் முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்றுன்னு எப்படி உட்காந்து என்னை பயப்படுத்திட்டு இருக்குன்னு பார்த்தியா? எனக்கு கீழே இறங்கி வரக்கே ரொம்ப பயமா இருக்கு. நீ இப்படி பயப்பட்டுக்கிட்டே இருந்தீன்னா இந்த ப்ராப்ளம்ல இருந்து தப்பிக்க முடியாது. இப்போ நீ கீழே இறங்கி வரப்போறியா இல்லையா? நான் சொல்றது உனக்கு கேக்குதா இல்லையா? நீ பண்ண ப்ராப்ளமால தான் இப்போ நானும் பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ நீ மட்டும் வரலைன்னா நம்ம ரெண்டு பேரும் எப்பவுமே இந்த ப்ராப்ளம்ல இருந்து தப்பிக்க முடியாது லிசா. My God, இந்த ஸ்னேக்ஸ் என்னை எதுவும் பண்ணிடக்கூடாது, என்னை எதுவும் பண்ணிடக்கூடாது. பட் நீ தான் ஆல்ரெடி பாம்புக்கு தேவையான எல்லாமே வச்சுட்டியே, இதுக்கு மேலே வைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை மோனா. ஸ்னேக்ஸுக்கு எக்குனா கூட ரொம்ப பிடிக்கும் லிசா. நீ வேணா ஒன்று பண்ணு, உள்ளே போய் நிறைய எக் எடுத்துட்டு வா. நீ வைக்கிற எக்கை அந்த ஸ்னேக் சாப்பிட்டுருச்சுன்னா உன்னையும் மன்னிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஸ்னேக்ஸுக்கு எக்கு பிடிக்குமா? ஓ my God, நான் வைக்கிற எக்கு அது சாப்பிடுமா சாப்பிடாதான்னு தெரியலையே. எப்படியாவது சாப்பிட்டு வீட்டை விட்டு கிளம்பிடணும். இதை நீயே உன்னோட கையால வச்சிடுறியா? நோ நோ லிசா, நீயே உன்னோட கையால வச்சினாதான் உன்னை ஸ்னேக்ஸ் மன்னிக்கும். ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணி பாரு. இப்போ அந்த ஸ்னேக்ஸ் புத்துல இருந்து வெளியில வந்து உன்னுடைய வந்து நீ வச்சிருக்கிற எக்கை உடைச்சு அது எல்லாத்தையும் குடிக்கும். அப்படி குடிச்சிருச்சுன்னா மன்னிச்சிருச்சுன்னு அர்த்தம். வாவ், அங்க பாத்தியா, நீ வச்ச எக்கை உடைக்குது, உடைச்சு உள்ள இருக்கிற எக்கை மட்டும் குடிக்குது பாத்தியா? ஓ my God, நீ சொல்றது உண்மைதான் மோனா. இந்த ஸ்னேக்ஸ் எல்லாம் பயங்கர ஸ்மார்ட்டா இருக்கே, எல்லா எக்கையும் குடிச்சிட்டு கிளம்பிடுச்சு. இதே மாதிரி நம்ம 48 டேஸ் பண்ணிட்டு இருக்கணுமா? ஓ my God, ஒரு நாளைக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் எப்படி இதே மாதிரி 48 டேஸ்க்கு பண்ண முடியும் சொல்லு? இதெல்லாம் நீ தப்பு பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும் லிசா. இப்போவாவது உனக்கு ஒரு நல்ல லெசனா இருக்கட்டும். கண்டிப்பா நம்ம இதை 48 டேஸ்க்கு ரிப்பீட் பண்ணோம்னா தான் இந்த ஸ்னேக்ஸுக்கெல்லாம் நம்ம மேல பெர்மனண்டா இருக்கிற கோபம் போகும். ஓகே, எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரே ஒரு நாள் போதும். அங்க பாரு, எல்லா ஸ்னேக்ஸும் குடிச்சிட்டு கிளம்பிட்டு இருக்கு. நீ எதுக்காக இப்படி 48 டேஸ் ரிப்பீட் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க? கமான் லிசா, நம்மளுடைய இதில் வந்து எல்லா பூஜையுமே 48 டேஸ்க்கு ரிப்பீட் பண்ணாதான் அது ரொம்ப மோஸ்ட் பவர்ஃபுல்லாக இருக்கும் தெரியுமா? ஜஸ்ட் 1 ஆர் 2 டேஸ் பண்ணணும்னா பேருக்காக பண்ணுறோன்னு அர்த்தம். 48 டேஸ் கண்டினியூஸாக பண்ணாதான் அதை மனசார பண்ணுறதா அர்த்தம். நீ பண்ணனா பண்ணு, பண்ணாட்டி போ. நான் கண்டிப்பாக 48 டேஸ்க்கு ரிப்பீட் பண்ண தான் போகிறேன். நீ மட்டும் 48 டேஸ் பண்ணினா அப்போ உன்னை மட்டும் ஸ்னேக்ஸ் மன்னிச்சிடும், என்னை மட்டும் மன்னிக்காது. அதானே உன்னோட பிளான்? இங்க பாரு லிசா, இப்போ உன்னால தான் நானும் சஃபர் ஆகிக்கிட்டு இருக்கேன். ஓகே, உன்னால தான் இப்போ நானும் 48 டேஸ்க்கு எல்லாத்தையும் ரிப்பீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம மம்மி வந்து இதை பார்த்தாங்கன்னா நம்ம மம்மி கிட்ட என்ன சொல்ல போறோம்னு எனக்கு தெரியல. ஓகே, இனிமேல் நம்ம மம்மி வந்து நம்மளை தனியாக எங்கேயுமே வெளியில அனுப்ப மாட்டாங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன், 48 டேஸ் பண்ணி இந்த ப்ராப்ளமை இதோட சால்வ் பண்ணிட்டு அட்லீஸ்ட் தப்பிச்சுக்கலாம். அப்போ நான் 48 டேஸும் நான் ஆம்லெட் சாப்பிடலான்னு வாங்கி வச்சுக்கிற முட்டை எல்லாத்தையும் எடுத்து நீ ஸ்னேக்குக்கு வைக்க போற, அப்படித்தானே மோனா? நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க லிசா? இங்க பாரு, நம்ம இந்த பாம்புக்கெல்லாம் வந்து பால் முட்டை எல்லாம் வச்சதுக்கு அப்புறம் தான் ஸ்னேக்ஸ் எல்லாம் வெளியில போயிருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல கண்டிப்பா திரும்பி வரும். ஓகே, இதுவாவது உனக்கு ஒரு பெரிய லெசனா இருக்கட்டும். இனிமேலாவது இந்த மாதிரி பேர்ட்ஸ், அனிமல்ஸ் எல்லாத்துக்கும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காம இரு. நீ என்ன அனிமல்ஸ்க்கு மட்டும் டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துட்டு இருக்க? ஹியூமன்ஸ்க்கு கூட நீ பெரிய டிஸ்டர்பன்ஸா தான் இருக்க தெரியுமா?